தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தில் மறுபடியும் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளில் ஆண்டவரை எல்லாரும் சேர்ந்து ஒரு பாடலை பாடி உற்சாகமாக துதிக்க போகிறோம். மகிழ்ச்சியின் நாளிலே மகிழ்ந்திட வாருமே, மகிழ்ச்சியின் நாளிலே மகிழ்ந்திட வாருமே. ஆனந்தம் ஆனந்தம் பாடி போற்றிடுவே, ஆனந்தம் ஆனந்தம் பாடி போற்றிடுவே. மகிழ்ச்சியின் நாளிலே மகிழ்ந்திட வாருமே, மகிழ்ச்சியின் நாளிலே மகிழ்ந்திட வாருமே. ஆனந்தம் ஆனந்தம் பாடி போற்றிடுவே, ஆனந்தம் ஆனந்தம் பாடி போற்றிடுவே. விண்ணின் தூதர்களே, மண்ணின் மனுமக்களே, மீட்பருதித்தார் என்று மகிழ்ந்து பாடுங்களே. வாழ்வில் பிறந்தாரேசு, ஆனந்தம் ஆனந்தம் பாடி போற்றிடுவே. ஆனந்தம் ஆனந்தம் பாடி போற்றிடுவே. மகிழ்ச்சியின் நாளிலே மகிழ்ந்திட வாருமே, மகிழ்ச்சியின் நாளிலே மகிழ்ந்திட வாருமே. ஆனந்தம் ஆனந்தம் பாடி போற்றிடுவே, ஆனந்தம் ஆனந்தம் பாடி போற்றிடுவே. மகிழ்ச்சியின் நாளிலே மகிழ்ந்திட வாருமே.
ஆனந்தம் ஆனந்தம் பாடி போற்றிடுவே. நல்ல பிதாவே, இந்த நாளை உம்முடைய கரத்தில் கொடுக்கிறோம். இந்த நாள் ஆசீர்வாதமான நாளாய் மாற்றுங்க. நாங்கள் கடந்து போகிற எந்த சூழ்நிலையானாலும், எங்களுக்கு விரோதமாக எப்படிப்பட்ட கிரியைகள் எழும்பினாலும், அதன் நடுவிலையும் வெற்றியும் ஜெயமுமாக வாழ பரிசுத்த ஆவியானவர் துணை செய்வீராக என்று சொல்லி அர்ப்பணித்து நாங்கள் ஜெபிக்கிறோம். தொடர்ந்து கூட இரும். இயேசு இரட்சகரின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே நம்ம வாசிக்கும்படியாக சங்கீதம் தொண்ணூற்றி ஏழு பனிரெண்டை நான் வாசிக்கிறேன். நீதிமான்களே, கர்த்தருக்குள் மகிழ்ந்து அவருடைய பரிசுத்தத்தின் நினைவு கூறுதலை கொண்டாடுங்கள். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, வேத வசனம் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே மகிழ்ச்சி, நிலையான மகிழ்ச்சியை பெறுவதற்கு வேதம் சொல்லக்கூடிய ஒரு அருமையான ஆலோசனை என்னவென்றால், கர்த்தருக்குள் மகிழ்ந்திருப்பது மட்டும்தான். உலக காரியங்களில் எல்லாம் நாம் அநேக நேரம் சந்தோஷப்படுகிறோம், மகிழ்ச்சி அடைகிறோம், ஆனந்தப்படுகிறோம். ஆனால் இது எதுவுமே நிலையானது இல்லை. ஏனென்றால் உலகமும் உலகத்துள்ள அத்தனையும் ஒரு நாள் அழிந்து போய்விடும். உலகத்தில் காண்கிற எல்லாம் மாயை தான். இன்றைக்கு இருக்கிறவைகள் நாளை இருக்க போகிறது இல்லை. ஆனால் இந்த மாயையான காரியங்களிலே நம்ம மகிழ்ச்சி அடைந்தால் அது நிலையற்றதாக இருக்கிறதுனால அது அழியும் போது நம்முடைய சம் மகிழ்ச்சியும் அழிந்து போய்விடும். ஆனால் கர்த்தருக்குள் ஒரு மனுஷனுக்கு உண்டாகிற மகிழ்ச்சி என்பது அது நித்திய காலமாக இருக்கும். ஏனென்றால் கர்த்தர் நித்தியமானவர், அவர் என்றென்றைக்கும் இருக்கிற தேவன். ஆதலால் அவருக்குள் நாம் மகிழும் போது அந்த மகிழ்ச்சி நம்முடைய வாழ்க்கையில எப்பொழுதும் என்றென்றைக்கும் நிலைத்திருக்கிறதாக இருக்கிறது. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. எனவே அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த நாட்களிலே நாம கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். சங்கீதம் தொண்ணூற்றி நான்கு மூன்று சொல்லுகிறது, கர்த்தாவே, துன்மார்க்கர் எதுவரைக்கும் மகிழ்ந்து துன்மார்க்கர் எதுவரைக்கும் களி கூர்ந்திருப்பார்கள். பார்த்தீங்களா? அப்போ உலகத்தில் துன்மார்க்கமாய் நடக்கிறவங்க அவங்க மகிழ்ச்சியாக இருக்கிற அந்த மகிழ்ச்சி ஒரு குறிப்பிட்ட எல்லைக்குள் முடிவடைகிறது. அதனாலதான் சங்கீதக்காரன் சொல்றாரு, துன்மார்க்கர் எது வரைக்கும் மகிழ்ந்திருப்பாங்க? கொஞ்ச நாள் தான். மதுபானத்தில் மகிழ்கிறவங்க கொஞ்ச நாள் தான், விபச்சாரத்தில் மகிழ்கிறவங்க கொஞ்ச நாள் தான், அசுத்தமான பாவத்தில் மகிழ்கிறவங்க கொஞ்ச நாள் தான். ஆனால் கர்த்தருக்குள் ஒரு மனுஷன் மகிழ்ந்திருக்கிறான் என்றால் அந்த மகிழ்ச்சி நிரந்தரமானதும் நிலையானதுமாக இருக்கிறது. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். எனவே இந்த நாட்களிலே நம்ம கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பதை ஒரு ஆசீர்வாதமாக எண்ணி ஆண்டவருக்குள் போய் மகிழ்ச்சி அடை. எப்படி கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாக இருப்பது? அவரை பாடுவது, அவரை ஆராதிப்பது, அவரை துதிப்பது, அவருக்கு ஊழியம் செய்வது, இவைகளையெல்லாம் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாக இருக்கிற செயலாக இருக்கிறது. எனவே நம்ம ஆண்டவருக்காக ஆண்டவருக்குள் மகிழ்ச்சி அடையணும்னா கர்த்தருக்குள் களி கூற வேண்டும். அப்படி களி கூர்ந்து பாருங்க, அப்படி மகிழ்ந்து பாருங்க, அப்படி செயல்பட்டு பாருங்க, அந்த மகிழ்ச்சி என்றென்றைக்கு நமக்குள் இருக்கிறது. எனவே அன்பு தேவ பிள்ளைகளே, அந்த மகிழ்ச்சி நமக்குள் நிலையாயிருக்க உங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போம். நல்ல பிதாவே, உமக்குள் நாங்கள் மகிழ்ந்திருக்கும்படிக்கு ஆண்டவரே அந்த நிலையான மகிழ்ச்சியை ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் தந்தருளும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.